உங்களோட மனசு அவ்வளவுதானா? வாழ்க்கை வாடுது போல இருக்குதா? சில நேரங்களில் எல்லாம் நம்ம விட்டுட்டு போயிடுற மாதிரி தோணுதா? இப்ப கொஞ்ச நேரம் யாரும் இல்லாத ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இந்த கதை உங்கள் உயிரோடு பேசும். முழுசா கேளுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்தால் கூட அது நிம்மதியோட தான் இருக்கும். மாலை நேரம். மழை தூறி கொண்டிருந்தது. அறிவழகி ஒரு முதிய விதவை, வயசு 72. கணவர் இறந்து போன 25 வருடங்களாக, மகனும் அமெரிக்கா போய் 10 வருடமாச்சு. அவளது வாழ்க்கை ஒரு பழைய ரேடியோ மாதிரி, தினமும் ஒரே பாடலை மீண்டும் மீண்டும் ஒளிப்பதிவு பண்ணிவிட்டது போல. ஒரு நாள் திடீர்னு அவளோட வீட்டு வாசலில ஒரு சின்ன குடை வச்சு ஒரு பெண் குழந்தை வந்தாள். அம்மா, எனக்கு சாப்பாடு கொடுக்கலாமா? அறிவழகி அதிர்ச்சி அடைந்தாலும் தயங்காம சின்ன தட்டில் இட்லி போட்டு கொடுத்தா. அந்த குழந்தை சிரிச்சா. அந்த சிரிப்பில் அவளுக்கு தன்னோட மகனோட சிறு வயசு முகம் தோணுச்சு. அந்த குழந்தையோட கண்களில் ஒரு வகையான தனிமை இருந்தது. உன் பேர் என்னடி? நான் சரண்யா. என்னை யாருக்குமே வேண்டான்னு சொன்னாங்க. அறிவழகிக்கு அந்த வார்த்தைகள் இதயத்துக்குள் ஒரு வலிய ஊசிச்சது. அவளோ அந்த சின்ன பெண்ணை தம் வீட்டுல வைத்துக்கிட்டா. நாள்கள் கடந்து போனது. சரண்யா ஓடிக்கிட்டு பாட்டி பாட்டின்னு கூப்பிடும் ஒவ்வொரு முறையும் அறிவழகியின் கண்களிலிருந்து ஒரு ஒளி விரிந்தது. மறுபடியும் ஒரு நாள் மழை. ஒரே மாதிரி மழை. அறிவழகி சரண்யாவின கை பிடிச்சுக்கிட்டு மெதுவா சொன்னா, நான் வாழ்க்கை முழுக்க யாருக்காக காத்திருந்தேன். ஆனா நீ வந்ததும் அந்த காத்திருப்பு முடிஞ்சிச்சு.
அவள் கடைசி சிரிப்பு சரண்யாவின் கன்னத்தில் விழுந்த ஒரு முத்தமா மாறி வெறுமையோடு இருந்த வீட்டை ஒரு வீட்டா மாத்தியது. வாழ்க்கையில எல்லாருமே தனிமைய கடக்குறோம். ஆனா ஒரே ஒரு மனசு மட்டும் நம்ம முழுமையா உணர்ந்து விடுறது. அதுக்காக நாமும் காத்திருக்கணும். அந்த நிம்மதி மனசுக்குள்ளேயே வந்து நம்ம தூக்கி விடும். இது மாதிரி உங்கள் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சி பெற அடுத்தடுத்து கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.